رحمن يا رحمن، ساعدني يا رحمن، اشرح صدري قرآن، املأ قلبي قرآن، واسق حياتي قرآن. رحمن يا رحمن، ساعدني يا رحمن، يا رحمن اشرح صدري.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
நேர்கள் இணைந்திருப்பது மன்பவுஸ்ஸாலிஹாத் பெண்கள் அரபுக் கல்லூரியின் ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
12ஆம் பிறை நிகழ்ச்சி தொகுப்பு கிராத் மற்றும் தர்ஜமா வழங்குகிறார்கள் ஹெஃபு பிரிவை சேர்ந்த மாணவி ஹம்னா சாதிக் மற்றும் மூன்றாம் தர மாணவி ஹிமாஷா நிஸ்ஃபர்.
هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا. وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا. صدق الله العظيم.
به كتاب الله لا شيء سواه يهذبنا.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரைக் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். நபியே, உமதிரட்சகன் அவனைத் தவிர மற்றெவரையும் நீங்கள் வணங்கக்கூடாதென்றும் பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கின்றான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது அவ்விருவருமோ உம்மிடத்தில் திண்ணமாக முதுமையை அடைந்துவிட்டால் அவ்விருவருக்கும் இழுத்து கூறப்படும் வார்த்தைகளிலுள்ள சீ என்று கூட நீ சொல்ல வேண்டாம். உம்மிடத்திலிருந்து அவ்விருவரையும் விரட்டிவிடவும் வேண்டாம். அவ்விருவருக்கும் மரியாதையான வார்த்தையை கூறுவீராக. இன்னும் இவ்விருவருக்கான இரக்கத்துடன் பணிவு எனும் இறக்கையை நீர் தாழ்த்துவீராக. மேலும் என் இரட்சகனே, நான் குழந்தையாக இருந்த பொழுது மிக்க அன்பாக என்னை அவர்கள் வளர்த்தது போன்று நீயும் அவ்விருவருக்கும் அருள் புரிவாயாக என்றும் பிரார்த்தித்து கூறுவீராக. பெற்றோரை நடத்துவது பற்றி உங்கள் உள்ளங்களில் இருப்பதை உங்கள் இரட்சகன் மிக்க அறிந்தவன். நீங்கள் நன்னடத்தையுடையவர்களாக இருந்தால் அப்போது நிச்சயமாக மன்னிப்பு கோரி அல்லாஹ்வின் பால் திரும்புகின்றவர்களுக்கு அவன் மன்னிப்பவனாகவே இருக்கின்றான். இன்னும் உறவினருக்கு அவரின் உரிமையை வழங்குவீராக. மேலும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் அவர்களுடைய உரிமையை வழங்குவீராக. செல்வத்தை அளவு கடந்து வீண்விரயம் செய்யாதிருப்பீராக. நிச்சயமாக வீண்விரயம் செய்வோர் ஷைத்தானுடைய சகோதரர்களாக இருக்கின்றனர். ஷைத்தானோ தன் இரட்சகனுக்கு நன்றி செலுத்தாது மாறு செய்தவனாக இருக்கின்றான்.
الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا.
அடுத்த நிகழ்ச்சி ரமழான் சிந்தனை வழங்குகிறார் நான்காம் தர மாணவி ரிஃபாசா வஜீர்.
ومعجزة الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا. فلنعمل نحن بمنهجه.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வகஃபா மன் லா நபிய்ய பஅத, அம்மா பஅத். தன்னை உருக்கி ஒளியூட்டும் மெழுகுவர்த்தி போல் இவ்வுலகிற்கு எம்மை ஒளிவீசச் செய்யும் எம் பெற்றோரை கண்ணியப்படுத்துவோம் என்ற ரமதான் சிந்தனையோடு நேயர்களை சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு மனிதன் இந்த உலகிற்கு வருவதற்கு காரணமாகிய இறைவனால் உருவாக்கப்பட்ட உறவுதான் எம் பெற்றோர்கள். அல்லாஹு தஆலா இந்த உலகில் மனிதனுக்கு கொடுத்த மிகப்பெரிய நிஅமத் எதுவென்றால் அதுதான் எம் பெற்றோர்கள். கண்ணியமானவர்களே, இந்த உலகில் எம்முடைய தாயும் தந்தையும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் அதைவிட மாபெரும் அருளை அல்லாஹு தஆலா எமக்கு தந்திருக்க முடியாது. எங்களுடைய பெற்றோர்கள் எங்களின் மீது பொருத்தத்தோடு மரணித்திருந்தால் ஈருலகிலும் நாம் வெற்றி பெறுவோம். ஆனால் அவர்களோ எங்களின் மீது கோபத்தோடும் எங்களை பொருந்திக் கொள்ளாத நிலையிலும் மரணித்திருந்தால் எங்களை விட நஷ்டவாளி யாரும் இருக்க முடியாது. ஒரு முறை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறும்போது ஆமீன் என்று 3 முறை உரைத்தார்கள். இதை கண்ட சஹாபாக்கள், வானவர்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இவ்வாறு உரைத்ததன் காரணம் என்ன என கேட்க, பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 3 துஆ கேட்டார்கள். அதில் முதலாவது, யார் ரமலானை அடைந்து நோன்பு பிடிக்க சக்தி பெற்றிருந்தும் நோன்பு பிடிக்கவில்லையோ அவன் நாசமடையட்டும் என்றார்கள். அதற்கு நான் ஆமீன் என்றேன். இரண்டாவதாக, பெற்றோர்கள் முதுமையை அடைந்து அவர்களின் மூலம் சுவனமடையாதவன் நாசமடையட்டும் என்றார்கள். அதற்கு நான் ஆமீன் என்றேன். மூன்றாவதாக, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை கேட்டு அவர்கள் மீது ஸலவாத்து கூறாதவன் நாசமடையட்டும் என்றார்கள். அதற்கு நான் ஆமீன் என்றேன். சுபஹானல்லாஹ். ஈமானிய நெஞ்சங்களே, எம்மில் பலர் பெற்றோர்களை மதிப்பதை விட அவர்களை இழிவுபடுத்தும் சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் இவ்வுலகில் பெற்றோரின் மகத்துவம் அறிந்தும் அவர்களுக்கு எம்மால் முடியுமான நற்காரியங்களை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். கிளைகளில் இலைகள் உதிர்வது போல் எமது பெற்றோர்கள் முதுமையை அடைந்தால் உதிர்ந்த இலைகளை குப்பையில் சேர்ப்பது போல் எமது முதுமை அடைந்த பெற்றோரை முதியோர் இல்லத்தில் சேர்க்கின்றோம். நாம் சிறியவர்களாக இருந்தது முதல் இதுவரை எம்மால் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் வெளிப்படுத்தாத எம் பெற்றோரை அவர் முதுமை அடைந்ததும் எமக்கு கஷ்டங்களை தந்து விடுவார்களோ என்ற அச்சத்தினால் அவர்களை முதியோர் இல்லத்தில் சேர்க்கின்ற சமுதாயத்தை நாமே உருவாக்குகின்றோம். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா சூரா பனி இஸ்ராயீலில் 23வது வசனத்தில் கூறுகின்றான், நபியே, உமது இரட்சகன் அவனை தவிர மற்றொருவரையும் நீங்கள் வணங்கக்கூடாதென்றும் பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கின்றான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ உம்மிடத்தில் திண்ணமாக முதுமையை அடைந்து விட்டால் அவ்விருவருக்கும் சீ என்று கூட நீர் கூற வேண்டாம், உம்மிடத்திலிருந்து அவ்விருவரையும் விரட்டவும் வேண்டாம், அவ்விருவருக்கும் மரியாதையான வார்த்தைகளை பிரயோகிப்பீராக. இந்த குர்ஆனுடைய வசனங்களை எம்முடைய சமூகத்தில் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தால் இப்படியானவர்கள் எம்முடைய சமுதாயத்தில் தோன்றிருப்பார்களா என்று சிந்தித்து பாருங்கள். இக்காலகட்டத்தில் எம்மில் சிலர் பெற்றோர்களை அவர்களின் வீடுகளில் வேலை செய்யும் வேலைக்காரர்களைப் போல் நடாத்துகின்றார்கள். நஊது பில்லாஹி மின்ஹா.
ஈமானிய உள்ளங்களே, ஆழ்ந்த சிந்தனையில் சிந்தித்து பாருங்கள். எமது தாயின் கருவறையில் நாம் உருவாகிக் கொண்டிருக்கும் போது நாம் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று எம் பெற்றோர்கள் அறிந்திருக்கவில்லை. நாம் பிறந்த பின் நாம் கருப்பாகவோ குறைபாடுள்ள பிள்ளையாகவோ பிறந்து விட்டோம் என்று அனாதை இல்லத்தில் சேர்க்கவில்லை. அழகாக பிறந்து விட்டோம் என்று மாளிகையில் வைத்து அலங்காரம் பார்க்கவில்லை. பெற்றோர்களின் நெஞ்சத்தில் எம்மை சுமந்து கண் குளிர்ச்சியான பிள்ளையாக வர வேண்டும் என்ற கனவோடு அயராத தியாகம் செய்திருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, நாம் பெற்றோரை கண்ணியப்படுத்தி ஈருலகிலும் வெற்றி பெற அகிலத்தின் இரட்சகனிடம் பிரார்த்தித்தவளாய் நேயர்களிடமிருந்து விடை பெறுகிறேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
عش حياتك بالقيم، ازرع الدنيا طموح، لا تبالي بالألم، لا غدا فيك الجروح، بالقيم تعلى الهمم، عطر أخلاقك يفوح، والحسافة والندم ما أبت تبني الصروح.
இதுவரை கேட்டது ரமதான் சிந்தனை. இறுதி நிகழ்ச்சி துஆவும் ஸலவாத்தும். வழங்குகிறார் மூன்றாம் தர மாணவி அமாஷா அர்ஷத்.
يا حلا من هو ابتسم صار.
الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا فيه على كل حال. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களையும் படைத்து சிறப்பாக பரிபாலிக்கின்ற எங்களுடைய ரப்பே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் குற்றங்கள் தப்பு தவறுகளை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் கண்ணியமான பெற்றோர்களுடைய குடும்பத்தார்களுடைய உறவினர்களுடைய எல்லா பாவங்களையும் உன்னுடைய விசேட கிருபையை கொண்டு மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வாயாக, அவர்களின் தொழில்களில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களின் ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களில் யாரெல்லாம் மண்ணறைகளில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய கபரை பிரகாசமாக்குவாயாக, அவர்களுடைய கபரை விசாலமாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஆசான்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய மனைவிகள் மற்றும் குடும்பத்தார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
யா அல்லாஹ், அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நலவை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஆசான்களில் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய பூரண சுகத்தை அளிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கற்கக்கூடிய இல்மில் பரக்கத் செய்வாயாக, நல்ல விளக்கத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய வார்த்தையையும் உன்னுடைய நபியுடைய வார்த்தையையும் எமது உள்ளங்களில் ஆழமாக பதிய வைப்பாயாக. யா அல்லாஹ், நல்ல மனன சக்தியை தந்தருள்வாயாக. எங்களில் உள்ளங்களில் குர்ஆனை மௌத்து வரைக்கும் பாதுகாப்பாயாக. நாங்கள் படிக்கக்கூடிய குர்ஆன் ஹதீஸை கொண்டு வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த மதரசாவை கியாமத் நாள் வரைக்கும் நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ரஹ்மத்துடைய பகுதியை கடந்திருக்கிறோம், மக்ஃபிரத்துடைய பகுதியில் நுழைந்திருக்கிறோம். யா அல்லாஹ், இந்த ரமதானுடைய மாதத்தில் முழுமையாக ரஹ்மத்தை தந்து எங்களுக்கு பூரண மக்ஃபிரத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ரமதானுடைய மாதத்தில் உன்னுடைய மன்னிப்பை இழந்தவர்களாக, ரஹ்மத்தை இழந்தவர்களாக, நரக விடுதலையை இழந்தவர்களாக, துர்ப்பாக்கியசாலியாக எங்களை ஆக்கிவிடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், யாரையெல்லாம் இந்த மாதத்தில் மன்னித்தாயோ, யாரெல்லாம் நரக விடுதலை செய்தாயோ அவர்களில் எங்களையும் ஒருவராக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவிற்கு யாரெல்லாம் எந்தெந்த வகையில் உதவி செய்கின்றார்களோ, இஃப்தார் சஹலுக்கு என்று இன்னும் வேறு என்ன உதவி செய்தார்களோ, இன்னும் யாரெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களின் வாழ்க்கையில் பரக்கத் செய்வாயாக, அவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களின் பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் பரக்கத் செய்வாயாக. அவர்களை பயங்கரமான நோய்களிலிருந்தும் கெட்ட மவுத்திலிருந்தும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் இந்த மதரசாவிற்கு உதவி செய்து பாடுபட்டு இந்த மதரசாவை உருவாக்கிவிட்டு மண்ணறையில் வாழ்கின்றார்களோ அவர்களின் கபர்களை பிரகாசமாக்குவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு சுவர்க்கத்தை வாஜிப்பாக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த மாதத்தில் நோற்ற நோன்பை இஹ்லாசுடன் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தொழுத இரவு தொழுகைகளையும் நாங்கள் ஓதிய குர்ஆன் திலாவத்தையும் இஹ்லாசுடன் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நல்ல மௌத்தை தந்தருள்வாயாக. இறுதி முடிவில் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடன் மரணிக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மரணத்துக்கு பின்னுள்ள வாழ்க்கையை சிறப்பாக்குவாயாக. மௌத்துக்கு பின்னால் உள்ள எல்லா கட்டங்களையும் இலேசாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டுக்கு நிம்மதியை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டு எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பையும் ஹிதாயத்தையும் நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களின் மானத்தையும் உரிமையையும் பாதுகாப்பாயாக.
யா அல்லாஹ், கிருபையாளனே, மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எங்களுக்கு தங்குமிடமாக தருவாயாக. எங்களுக்கு எல்லா விதமான அதாபுகளில் இருந்தும் பாதுகாப்பாயாக, நரக வேதனைகளிலிருந்தும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இன்னும் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ யா அல்லாஹ், அவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، ما لنا رب سواه.
இதுவரை கேட்டது ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. மீண்டும் ஒரு ரமழான் சிந்தனையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விடுகை வருட மாணவி நுஸ்கா ஹாரிஸ் கரீம். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அல் உஸ்தாத் அஷேக் அர்ஷத் நவவி, அல் உஸ்தாத் அஷேக் இஹ்சான் நவவி.
ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا الهادي الودود، فضله ملء الوجود، عفوه خير وجود، فارتجي دوما رضا. ربنا الهادي الودود، فضله ملء الوجود، عفوه خير.